Hi guys, it's me Priyadeeps. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆரி ஒர்க் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அதில் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மெயின் கிளாத் எடுத்துகிட்டு அதை ரெண்டாக டபுளாக ஃபோல்ட் பண்ணி மடித்து போட்டுக்கோங்க. அண்ட் கீழே வந்து ஒன்று போல் இருக்கணுங்காக நான் லைட்டாக ஒரு கோடு கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கிறேன். நான் இப்போ இதில் வந்து ஒரு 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 இன்ச்சுக்கு தள்ளி தான் கோடு போட்டிருந்தேன். ஏன்னா கிளாத் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கணுங்காக நான் மேலே தள்ளி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சு, ஆமாம் புதுசாக தைக்கிறவங்க ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கோங்க. ஸோ ஒன்றரை இன்ச்சு நான் விட்டுக்கிட்டேன். ஸோ ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸை ரெண்டாக மடித்து ஒன்று போல் வச்சு என் எல்லா சைடுமே கொஞ்சம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு எப்போவுமே கழுத்து நம்ம வந்து கழுத்து பகுதியை வந்து நம்ம வைக்கும்போது கொஞ்சம் உள் நோக்கி நமக்கு நான் அதாவது நான் மடித்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சைடு கொஞ்சம் இழுத்து வைக்கணும். அந்த ஸ்டோ ஷோல்டரை நான் இப்போ அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உள் நோக்கி இழுக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது, அதுமாரி ரொம்ப வெளியும் அகட்டக்கூடாது. ஸோ கொஞ்சம் உள்நோக்கி இழுத்துக்கணும், ஏன்னா ரொம்ப கழுத்தை அகன்றக்கூடாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் உள்நோக்கி இழுத்துட்டு நான் அதையுமே அளவெடுத்து பார்த்துப்பேன் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆம்கோல் அளவுக்கும் ஸோ அங்கேயும் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஸோ மேலே ஷோல்டரில் ரெண்டு சைடுமே நான் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் தையலுக்குன்னு ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கும் நான் விட்டுப்பேன். கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மே ஆம்கோலில் கரெக்டாக அது அந்த அளவில் ஒரு இது லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சில் மேலே ஒரு லைன் கொடுக்கணும். கரெக்டாக பிடிச்சி ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க மார்க் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து எப்போவுமே ப்ளவுஸோட ஹைட்டை வந்து நான் இன்ச் டேப்பில் பார்த்துப்பேன். ஸோ அதுமாதிரி அடுத்து லாஸ்ட்டாகவும் நான் ஒரு தடவை செக் பண்ணிப்பேன் கரெக்டாக அந்த அளவு இருக்கான்னு சொல்லிட்டு. நீங்களும் அதுமாதிரி செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் சைடு நான் சைடாக கோடு போட்ட மாதிரி தெரியும், அது வந்து வீடியோனால அப்படி தெரியுது. ஸோ நேரில் நான் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். ஸோ வீடியோக்கு அப்படி தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆம்கோலும் கீழே இடுப்புக்கும் நம்ம போட்ட லைனை வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். அதுமாதிரி நெக்கு நெக்குக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம் கோட் போட்டு. எப்போவுமே நம்ம மேலே கழுத்தோட அகலம் நாலு இன்ச்சு இருந்தால் அந்த ஃபுல்லாகவே நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். மேலே நாலு இன்ச்சு, கீழே அதே மாதிரியே சைட்லேயும் ஒரு நாலு இன்ச்சு இருக்கான்னு பார்த்துட்டு அதே மாதிரி கோட் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் இங்கே இந்த சைட்லேயும் நான் கோடை போட்டுறேன் ஆம்கோலுக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து உள்ளே துணி விடுறது அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் கொஞ்சம் அதிகமாக துணி உள்ளே இருக்கட்டும்னு நான் ரெண்டு இன்ச்சு விட்டேன். ஸோ அதிகமாக துணி தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டால் போதும். நான் ரெண்டு இன்ச்சு விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கோடு போட்டுட்டு அதையும் நம்ம ஒரு கோட் போட்டு விட்ருவோம்.
நான் வாய்ஸ் தான் போட்டுருக்கேன். இங்க இந்த வீட்டுக்குள்ள இத்தனை கத்துக்கிற கொடுத்தா எப்படி இருக்கும்?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன கழுத்து கரெக்டாக அதே சைஸில் இருக்கா, மேலே உள்ள சைஸில் கீழேயும் இருக்கா அப்படின்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கரெக்டாக அதே த்ரீ இன்ச்சுனா அதே த்ரீ இன்ச்சு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். நான் எப்போவுமே இப்படி செக் பண்ணி பார்த்துப்பேன். அதேமாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த சைடில் ஆம்கோலுக்கு வந்து ஒன்றே கால் இன்ச்சு, அதே மாதிரி கழுத்து அந்த சைடு வந்து பேக் நெக்குக்கு வந்து கால் இன்ச்சு அந்த மாதிரி ஒரு வச்சு நம்ம புள்ளி வச்சுக்கிறோம், டாட் வச்சுக்கலாம். டாட் வச்சுட்டு அந்த டாட்டில் ஒரு கோட் போட்டு நம்ம அந்த கர்வ் ஸ்கேல் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த ஸ்கேலை வச்சு நம்ம கரெக்டாக அந்த மூணு அந்த கர்வ் ஸ்கேலில் வந்து மூணு இடமும் மெர்ஜ் ஆகிற மாதிரி இருக்கணும், டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த லைன் போடலாம். நான் ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் நகட்டி நகட்டி வச்சு பார்த்துக்கிறேன். ஸோ அந்த நடுப்புள்ளியும் இந்த சைடு ரெண்டுமே டச் ஆகுதா, ரெண்டு கோடும் டச் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த லைன் போட்டுக்கோங்க. ஸோ அதே மாதிரியே நான் பேக் நெக் சைடும் நான் போட்டுக்கிறேன். இங்கே வந்து நான் கால் இன்ச்சில் தான் புள்ளி வச்சுருந்தேன். ஸோ அந்த அந்த கோடுக்கு நடு புள்ளியிலேருந்து மேலே வச்சு பார்த்தா ஒரு கால் இன்ச் இருக்கும். அந்த கால் இன்ச்சுக்கு ஒரு டாட் வச்சு நம்ம ரெண்டு சைடுமே மூணுமே அந்த டாட்டு அப்புறம் இந்த ரெண்டு மூணு ரெண்டு சைடு உள்ள கோடும் டச் ஆகுதான்னு பார்த்துக்கணும். டச் ஆன பிறகு நம்ம ஒரு ஆம் அந்த ஆம் ஆ சரி சாரி கர்வ் ஸ்கேல் வச்சு நம்ம கோட் போட்டுக்கணும். சர்க்கிள் நான் நல்லா திக் லைனாக போடுறேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம இதை போட்டுட்டு அந்த சைடுமே நமக்கு அந்த, அதாவது என்ன சொல்கிறேன்னா அந்த சைடு அந்த மார்க் விழணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நல்லா திக் லைனாக போட்டுக்கிறேன். ரெண்டு சைடுமே நல்லா திக் லைனாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலேயும் நான் அதே மாதிரி கோட் போட்டு விட்டுக்கிறேன். ரெடி அளவு. அதுக்கப்புறம் ஒரு தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டு அந்த மாதிரி கோடு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து கிளாத்தை ஓப்பன் பண்ணி அகைன் அந்த சைடு அந்த இந்த மார்க் வந்து அந்த சைடு விழுற மாதிரி நம்ம இப்போ போட போகிறோம். ஸோ அதனால் கிளாத் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நடுவில் வந்து கிளாத்தோட அந்த அளவு மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நடுவில் ஸ்கேல் வச்சுப்பேன். அப்போ தான் கிளாத்துமே சுருங்காமல் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி போட்டேன். இப்போ ஒன் சைடு மட்டும் அந்த மார்க் இருக்கா. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மடித்த அந்த தடம் தெரியுது பார்த்திங்களா, அந்த இடத்துல நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம மூ கிளாத்தை அதுக்கு மேலே போடுறோம். ஸோ போட்டோம்னா நமக்கு அப்படியே மார்க்கு இந்த சைடும் நமக்கு விழுந்துடும். ஒன்று போல் எடுத்து வச்சுட்டு அடுத்து தான் தட்டி விடுங்க. ஏன்னா எடு சும்மா எடுத்து வைக்காமல் தட்டிட்டோம்னா நமக்கு மார்க் தப்பு தப்பாக காட்டும். ஸோ ஒன்று போல் கிளாத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒன்று போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் கையிட்டு ஒரு நாலு தட்டு தட்டினா கரெக்டாக அந்த மார்க் வந்து இந்த சைடு விழுந்திருக்கும். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஸ்கேல் வச்சுருக்கேன். ஸோ அதனால் கரெக்டாக நிற்கிது எனக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தட்டிக்கலாம் ஒன்று போல். நல்லா தட்டிக்கோங்க, அப்போ தான் அந்த அளவு கரெக்டாக விழும். ஸோ அதனால் சொன்னேன்.
அதேமாதிரி அந்த மார்க் லைட்டாக விழுந்திருக்கும். நம்ம மேலே அப்படி நம்ம அகைன் அந்த லைட்டாக தேடுற மார்க்கை நம்ம அப்படி சாப்பீஸ் வச்சு நல்லா திக் லைன் பண்ணிக்கோங்க. நான் அதேமாதிரி பண்ணிக்கிட்டேன். எங்கெங்கே மார்க் பண்ணணுமோ ஒன்று போல் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இது கிளாத்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. பட் நான் வந்து எப்படின்னா கிளாத்து கம்மியாக இருந்தாலுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே நான் எப்போவுமே எப்படி எடுப்பேன்னா, அந்த பேக் நெக் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சைடு இருக்க இடத்துலையே நான் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் வரைஞ்சிருவேன். ஸோ மீதி இருக்க இடத்துல நான் லேஸ் ஒர்க்குக்கு அந்த லாட்கான் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கும் டிசைன் போட்டுருவேன். ஸோ கரெக்டாக தான் இருக்கும். எனக்கு எப்போவுமே இது கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சைஸும் கொஞ்சம் பெருசுங்கனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சைஸ் கொஞ்சம் சின்னவங்க ஒல்லியானவங்கன்னா அவங்களுக்கு வந்து இதுக்குள்ளே எல்லாத்தையுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அப்போ வந்து back neck sorry front front neck போடணுன்னா கொஞ்சம் கீழே இறக்கி நீங்கள் தள்ளியே போட்டுக்கலாம். நான் இப்படியே போட்டுக்கிட்டேன் எனக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து நம்ம அந்த சின்ன சர்க்கிள்குள்ளே தான் நம்ம வச்சு நம்ம ஆரி ஒர்க் போடுவோம். ஸோ அதனால் இப்படி போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த ஃப்ரேம் வந்து நான் பதினெட்டு இன்ச் தான் யூஸ் பண்ணுறேன்னா, ஸோ அதனால் அதுக்கு இப்படி போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதிலே போட்டுக்கிடுவேன். நம்ம ஃப்ரேம் பெருசாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து தள்ளி தள்ளி போட்டு நம்ம எடுத்து மாட்டி கழட்டி போட்டுக்கலாம். எனக்கு ஃப்ரேம் வந்து சின்ன ஃப்ரேமு. ஸோ நம்ம இதுக்குள்ளேயே போட்டால் வேலையும் ஈஸியாக முடியும் அப்படிங்கிறதுனால நான் இப்படியே போட்டுக்குவேன். அதுவும் இல்லாமல் எனக்கு டைமும் இல்லை. ஸோ நான் தனித்தனியாக போட்டுட்டு இருந்தால் எனக்கு டைம் ஆயிரும். ஸோ நான் இப்படியே போட்டேன்னா இங்கே பேக் நெக் போடுவோம், நெக்ஸ்ட்டு நான் இங்கேருந்து அப்படியே ஜா இந்த கீழேயும் போட ஆரம்பிச்சிருவேன் ஃப்ரண்ட்டுக்கும். ஸோ அதனால் நான் அப்படி இங்கேயே மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ எப்படி கரெக்டாக ஒரு தடவை நான் செக் பண்ணிக்கிடுவேன். எப்போவுமே நான் வந்து இன்ச்சு டேப் வச்சு ஒன் டைம் நெக்கை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் நான் வச்ச புள்ளியும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தையலுக்கு எவ்வளோ விடணுமோ அதையும் விட்டுட்டு நான் மார்க் பண்ணிடுவேன். ஸோ இப்போ கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதே மாதிரி போட்டுக்கிறேன். அவங்களுக்கு நெக்கு இறக்கம் வந்து ஆறரை இருந்துச்சு. ஸோ நான் அந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். ஏன்னா இதை நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம்.
அப்புறம் ஸ்கேல் வச்சு நம்ம அந்த டாட்டையும் அதையும் ஒன்று சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அதே மாதிரி தான் நடுவில் சர்க்கிள் வர்றதுக்கு ஆர்ம்ஸ் கர்வ் ஸ்கேல் வச்சு எவ்வளோ போடணும்னா அதே கால் இன்ச்சு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் கர்வ் ஸ்கேல் வச்சு நம்ம ஒரு சர்க்கிள் போட்டுடலாம். அந்த ரெண்டு கோடும் ஜாயின் ஆகிற இடத்துலேருந்து ஒரு கால் இன்ச்சு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு டாட் வச்சு கர்வ் ஸ்கேல் இட்டு நம்ம லைன் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நான் இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் கட் பண்ண எப்படி லைன் போடுறதுன்னு காட்டிட்டேன். ஸோ இப்படி தான் நான் எப்போவுமே போடுவேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் போடுவேன். எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து ஸ்லீவுக்கு எப்படி மார்க் பண்ணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ண மறந்துடுங்க. அண்ட் வந்து நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டாட்டா, பாபா.